மீனம். மீனராசிக்கு அற்புதமான வாரம் இது. கடந்த சில வாரங்களாகவே மீனராசிக்கு கோச்சார நிலைமைகள்ல நல்ல அமைப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் குறிப்பாக குருவும் செவ்வாயும் உங்களுடைய தர்மகர்மாதிபதிகள்னு சொல்லுவோம் நாங்க. 9 10 குடையவர்கள். 9 குடைய செவ்வாய் ராசியில் இருப்பதும் அவரை 10 குடைய குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பதும் மிகவும் மேன்மையை தருகின்ற அமைப்பு. எவர் ஒருவருக்கு ராசியிலேயோ பிறந்த ஜாதகத்திலேயோ இந்த 9 10 குடையவர்கள் தொடர்பு கொண்டார்களே ஆனால், ராசியை யோக கிரகங்கள் பார்க்குமே ஆனால், ராசியிலும் நல்ல கிரகங்கள் அமருமே ஆனால், ஒரு இயற்கை சுபகிரகம் ராசியில் அமரும் போது இந்த மாதிரியான அமைப்புகள்ல சாதனை செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த அமைப்புகள் இருக்கும். இந்த இந்த இப்ப நான் சொன்ன ஒரு அமைப்பு இந்த வாரம் முதல் உங்களுக்கு ஒரு 4-5 வாரங்களுக்கு நடக்க இருக்கு. ஒரு 45 நாட்களுக்கு 1.5 மாதங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய யோகாதிபதியாக உங்களுக்கு பணத்தையும் நிம்மதியும் பொருளாதார உயர்வையும் புகழையும் தரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் சுக்கிரனுடன் இணைந்து சுபத்துவமாக இருப்பதும், அவரை உங்களுடைய ராசிநாதனான இன்னொரு சுபரான குரு பகவான் பார்ப்பதும் மேன்மை தரும் அமைப்பு என்பதால் தயக்கங்கள் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு தோல்வி மனப்பான்மையை விலக்கி வைத்துவிட்டு மீனராசிக்காரர்கள் முன்னேற வேண்டிய வாரமாக இது இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வாரம் இது. செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா விதமான அமைப்புகளும் கை கொடுக்கும்ன்றதுனால அடுத்து வர இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு நன்மைகளாக மட்டுமே இருக்கும் அப்படின்றதுனால இந்த அமைப்பு வெகு காலத்திற்கு பிறகு மட்டுமே வந்து உருவாகக்கூடிய ஒரு கிரக அமைப்பு என்பதனால மீனராசிக்காரர்கள் தயக்கத்தை உதறிவிட்டு எல்லாத்திலையும் நல்லது நல்லது நடக்கிற மாதிரி எல்லாத்திலையுமே செய்யலாம். அதிர்ஷ்டம் வந்து சில நேரங்கள்ல மட்டும்தான் கை கொடுக்கும். பல நேரங்கள்ல நம்முடைய முயற்சிகள் மட்டும்தான் வந்து நம்முடைய வெற்றி இலக்கை தொட வைக்கும். அதே நேரத்துல அதிர்ஷ்டம் இல்லாமல் எந்த விதமான வெற்றியும் அடைந்து விட முடியாது. வெற்றிக்கு அதிர்ஷ்டமும் தேவை என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு அவசியமோ அது மாதிரி அந்த அதிர்ஷ்டமான நேரம் இப்ப வந்திருக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் வெற்றி கம்பை தொடுவதற்கு இன்னும் சில அடி தூரங்கள் தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு சோம்பலின்றி உழைத்தீர்களானால் நிச்சயமாக எல்லா துறையைச் சேர்ந்தவர்களும் வெற்றியாக அடைவீர்கள். இந்த வாரம் மீனராசிக்கு வெற்றிகளை குவிக்கும் வாரமாக இருக்கும்.